விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அறிக்கையை அந்த கட்சியின் தலைவர் Thirumavalavan வெளியிட்டுள்ளார். வகுப்புவாத பிரிவினையை தூண்டும் சட்ட திருத்தங்கள் நீக்கம், ஆளுநர் பதவியை முற்றாக நீக்குதல் போன்றவற்றிற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி குரல் கொடுக்கும் என்று அதில் உறுதியளிக்கப்பட்டுள்ளது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அறிக்கை வெளியிடும் நிகழ்ச்சி சிதம்பரத்தில் நடைபெற்றது. அண்ணல் அம்பேத்கரின் பிறந்த நாளை அறிவு திருநாளாக அங்கீகரிக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடவடிக்கை எடுக்கும் என உறுதியளிக்கப்பட்டுள்ளது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்திற்கு பதிலாக வாக்குச்சீட்டு முறையை நடைமுறைப்படுத்த விசிக வலியுறுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் முறைக்கு தொடர்ந்து எதிர்ப்பு, தேர்தல் ஆணையர் நியமன சட்ட திருத்தம் ரத்து, அனைத்து வாக்குகளையும் மதிப்புள்ளவையாக மாற்ற விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறை அமல்படுத்துதல் போன்றவற்றிற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி குரல் கொடுக்கும் என்று உறுதியளிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் நலனை கருத்தில் கொண்டு இலங்கை பிரச்சினையில் முடிவெடுக்க வலியுறுத்துவோம் என்றும் அந்த கட்சி உறுதி அளித்திருக்கிறது. ராமர் கோயில் கட்டியதில் நடந்த ஊழல் குறித்து வெளிப்படையான விசாரணை வலியுறுத்தப்படும். கட்சத்தீவு மீட்பு, ஒன்றிய மாநில அளவில் பொது லோக்பால் அமைப்புகள் உருவாக்கம், சிஏஏ, என்ஆர்சி சட்டங்கள் ரத்து போன்றவற்றிற்கு குரல் கொடுப்போம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூறியுள்ளது. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து, ஒன்றிய வரி வருவாயில் மாநிலங்களுக்கு 75 வறுமை கோட்டுக்கான உச்சவரம்பை உயர்ப்பு நேரம் மற்றும் மதிப்பு கொள்கை உருவாக்கம் ஆகியவற்றிற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேரி, காலனி என்னும் பெயர்கள் ஒழிக்கப்பட்டு அந்த பகுதி மக்களின் விருப்பத்தின்படி சூட்டிக் கொள்ளவும் அவற்றை ஆவணங்களில் பதிவு செய்யவும் சட்டம் கொண்டுவர விடுதலை சிறுத்தைகள் கட்சி குரல் கொடுக்கும் என்று அந்த கட்சியின் தேர்தல் அறிக்கையில் உறுதி அளிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.